எந்த ஒரு முயற்சியும் வெற்றி அடையாது அப்படிங்கிறனால நான் என்ன பண்ணேன்னா, கம்யூனிட்டி பார்ட்டிசிபேஷனுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுக்காக மெஷினரிஸை ரெண்டல் ஃப்ரீ மிஷின்ஸாக கொடுக்குறோம். அதாவது 50-50 பார்ட்னர்ஷிப் மாதிரி. அவங்கள்ட்ட நீங்கள் ஓனாக வெஹிக்கிள் இருந்தால் தான், அதாவது சொந்த வண்டி மாதிரி நீங்கள் டீசல் சம்பளம் மட்டும் கொடுங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக. இப்போ அதாவது ஒரு மாவட்டத்துக்கு ஒரு வண்டி அப்படிங்கிற ஒரு இலக்கோட வேலை செய்கிறோம். இப்போதைக்கு ஒரு 8 மிஷின். இப்போ இது பார்த்தீங்கன்னா தாமிரபரணியில் இந்த வேலை நடந்துகிட்ருக்கு. இப்போ கலெக்டர் அங்கே எக்ஸலண்ட் சப்போர்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் எங்கள்கிட்ட இருக்கிற மெஷினரி. ஏன்னா இப்போ தண்ணீர் வந்து நாம் இருக்கிற நிலை தண்ணீர் தரித்திர நிலை. இது திருநெல்வேலியில் வேலை ஆரம்பிச்சது. The first hybrid machine in India. இப்போ அந்த மிஷின் நம்மள்ட்ட அந்த பூம் மூமெண்ட்லேயே பவர் ஜெனரேட் ஆகுது. இப்போ அந்த மிஷின் கொமர்ஷியல்லேருந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அதை வச்சு தாமிரபரணியில் வேலை செய்கிறோம். அதில் இருக்கிற ஜூலி ஃப்ளோரா ரிமூவ் பண்ணுறோம். தூத்துக்குடியில் நம்ம கனிமொழி எம்பி அவர்கள் வந்து அதை துவக்கி வச்சாங்க. எல்லா இடங்களிலும் மக்களை இணைக்கணும். நெல்லை நீர்வளம் அப்படிங்கிற அமைப்பு தான் அதுக்கான டீசல் சம்பளத்தை அங்கே கொடுக்குறாங்க. அது ரொம்ப நல்லா நடந்துட்டு இருக்கு. அடுத்தது அதே மாதிரி பாண்டிச்சேரியில் ஒரு மிஷின் கொடுத்துருக்குறோம். அங்கே இருக்கிற மினிஸ்டர் அவரோட தொகுதியில் இருக்கிற நீர்நிலைகள் எல்லாம் மீட்டெடுத்தார். இப்போ பூர்ணாங்குப்பம்ங்கிற ஊரில் குளத்தை சுற்றி இருக்கிறதுனா கரைகளெல்லாம் அந்த மக்களே எல்லாம் செய்கிறாங்க. நாங்கள் ஒன்லி வாகனம் தான் கொடுத்தோம். நெக்ஸ்ட் இதை தான் ஒடிசாவில் வேலை செய்கிறோம். இப்போ ஒடிசாவில் இந்த அங்குல் டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே இந்த most polluted city in India top 10ல் இருக்குது. இப்போ அங்கே இருக்கிற அந்த மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு அங்கே மிஷின் கொடுத்துருக்கோம். ஒரு 30க்கு மேலே நாங்கள் ஒன்லி வாகனம் தான் கொடுத்தோம் கோனே சிஎஸ்ஆர் ஃபண்டில். ஆனால் இப்போ அவங்களோட டீசல் எல்லாமே கொடுத்து ஒரு 30க்கு மேலே அங்கே இருக்கிற நீர்நிலைகளை மீட்டெடுத்திருக்காங்க. அதோட இன்னொரு பியூட்டி என்னென்னா, அங்கே வந்து அக்வாகல்ச்சர் மீன் வளர்க்குறாங்க. அங்கே இருக்கிற செல்ஃப் ஹெல்ப் குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு அந்த ஓனர்ஷிப்பை கொடுக்குறாங்க. அதில் அவங்க மீன் வளர்க்குறாங்க. அது சஸ்டைனபிளாக அந்த ப்ராஜெக்ட் மாறுது. இது இப்போ விருதுநகரில் இங்கே இன்னைக்கு தன் ஃபவுண்டேஷன்லேருந்து வந்திருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரதானோட இணைஞ்சு வேலை செய்கிறோம். பிரதான் ரொம்ப ரொம்ப ஒரு பிரமாதமான வேலை செய்கிறாங்க. ஏன்னா அந்த கிராமங்களுக்கு போனால் அந்த மொத்த கிராம மக்களை வர வச்சு அவங்கள சொல்ல வைக்கிறாங்க இந்த வாட்டரோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது. ஏன்னா நான் அதாவது இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு, அதாவது UN says 54% of the students are unaware of the climate change. So அவங்களுக்கான அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம தமிழ்நாடு மட்டும் 30-40 ஆண்டுகளில் 1/3 நீர்நிலைகளை இழந்திருக்கிறோம். இந்தியாவிலே நம்ம தான் நம்பர் 1 ஸ்டேட், அதிக நீர்நிலைகளை இழந்த மாநிலம். இப்போ இது வந்து உசிலம்பட்டி. இப்போ கார்த்திகேயன் சார் பேசும்போது சொன்னார், அவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஏரி திருவிழா நடந்ததுன்னு. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இது உசிலம்பட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு IRS officer Arun Bharat, chief commissioner Coimbatore, அவர் என்ன சொன்னார், நான் சின்ன பிள்ளையா இருக்கையில இந்த ஏரியில் விளையாடி இருக்கேன், நீங்கள் மிஷின் கொடுங்க நான் மீட் எடுக்கிறேன். நாங்கள் மிஷினை கொடுத்து, அதாவது இது வந்து வனத்துக்குள் திருப்பூர்னு திருப்பூரில் ஒரு அமைப்பு, அவங்களோட மிஷின் அவங்கள நாங்கள் கலெக்ட் பண்ணோம். இப்போ அங்கே ரொம்ப ரொம்ப சிறப்பாக லயன்ஸ் கிளப்பு எல்லா ஊரே சேர்ந்து அதுக்கு டீசல் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் தஞ்சாவூர் கலெக்டர், இப்போ அவங்கள்ட்ட இந்த ஒரு மிஷினை ஹேண்ட் ஓவர் பண்ணோம். அவங்க ஒவ்வொரு பஞ்சாயத்து தலைவர் பஞ்சாயத்து எல்லாரையுமே இணைச்சு அதை மீட்டாங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி மக்கள்கிட்ட அவேர்னஸ் இது அங்கங்கே கொண்டு போய் எல்லாரையும் பெருநிறுவனங்கள். இப்போ நிசான் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க 70%க்கு மேலே அவங்க கிரவுண்ட் வாட்டர் யூஸ் பண்ணுறதில்ல. இந்தியா தான் கிரவுண்ட் வாட்டர் எக்ஸ்ட்ராக்ஷனில் நம்பர் 1 இந்த வேர்ல்டு. அதனால அவங்க அதை பயன்படுத்துறதுல அதுக்கான விழிப்புணர்வையும் ஏற்படுத்துகிறாங்க. நெக்ஸ்ட் பல்லவரம் ஏரியில் அது மாதிரி வெட்டி வேரை பற்றி சொன்னாங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ப்ரோக்ராம். வெட்டி வேர் இப்போ நிறைய நடவு செய்கிறோம். இப்போ சத்தீஸ்கர் வெட்டி வேரோட இங்கிலீஷ் பேரும் வெட்டி வேர். உலகம் பூரா யூஸ் பண்ணுறாங்க, ஆனால் நம்ம குறைவாக தான் யூஸ் பண்ணுறோம். சத்தீஸ்கர் கவர்மெண்ட்லேருந்து என்னை கூப்பிட்டு லாஸ்ட் வீக் அங்கே போயிருந்தேன், இதெல்லாம் என்ன மாதிரி பண்ணலாம், அங்கே இருக்கிற டெவலப்மெண்ட் பண்ணலாங்கிறதுக்காக. ஸோ மக்கள் பங்கேற்பதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நிமல், அருண் ரெண்டு பேரும் சொன்னது மாதிரி அனுமதி மட்டும் விரைவாக கிடைத்தால் வேலைகள் நிறைய நடக்கும் என்கிற ஒரு பதிவோடும், இந்த 5000 அந்த எம்ஐ டேங்க்ஸ் சார் இருக்கிறாங்க, பொன்னையா சாரை போய் பார்த்தோம், உடனே நீங்கள் எங்கேனாலும் வேலை செய்யலாம், நான் எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறேன்னு சொன்னாங்க. இது மாதிரி ஒவ்வொரு அதிகாரிகளுமே நல்ல ஒரு சப்போர்ட். அதே மாதிரி மக்கள் பங்கேற்புக்கு இவர் செஞ்சதான் ஒரு முன் மாதிரி. எனவே இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி மாணவர்களை நிறைய இதில் இணைச்சிட்டு இருக்கிறோம். Thank you so much for the opportunity.